APPATHA SAMAYAL வாசருக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு ஒரு பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி தான் நம்ம உனக்கு சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டோம்னா, முகத்தில் வந்து பார்த்தீங்களாப்பா, மூக்கு கீழே வந்து உதட்டுக்கு மேலே மீசை மாதிரி அப்படியே முடி வளரும். சிலருக்கு வந்து பூனை முடியாட்டம் இருக்கும், சிலருக்கு வந்து கொஞ்சம் டார்க்காகவே இருக்கும். அது மாதிரியே கீழே தாடையிலையும் அந்த மாதிரி இருக்கும்ப்பா. அப்படியே குட்டி குட்டியாக முடி கருப்பாக நல்லா தெரியும். நெற்றியில் கண்ணை காதுகள்லாம் பார்த்தோம்னா பூனை முடியாக இருக்கும். இப்போ அது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீலாக இருக்கும், என்னடா அப்படி முடியா இருக்கேன்னு சொல்லிட்டு. மிகுந்த என்ன கேட்டோம்னா, முகத்துக்கு மேலே அதாவது அந்த மீசை மாதிரி வளர்தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள பெண்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்கப்பா, இந்த மாதிரி எங்களுக்கு இருக்குது, இதை எங்களுக்கு முற்றிலும் இல்லாமல் போகணும் பாட்டியம்மா, அதுக்கு என்னன்னு ஒரு ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கப்பா. இது வந்து செஞ்சு பார்த்து நல்ல ரிசல்ட் கிடைச்ச பிறகு உங்களுக்கு நான் இந்த ரெமெடியை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன்ப்பா. இது என்ன தேவைன்னு பார்த்தா இந்த பாருங்க, பால் ஏடு நல்லா காய்ச்சினா பால் ஏடுப்பா, அது ஆடை. இது வந்து நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மஞ்சத்தூள் தான். இது வந்து கஸ்தூரி மஞ்சத்தூள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தப்பா. கஸ்தூரி மஞ்சத்தூள் வந்து ஆண்களும் போடலாம், பெண்களும் போடலாம். அது வந்து இந்த முகத்தில் இருக்க கருமைக்கு நான் சொல்லியிருந்தேன். இது வந்து முக்கியமாக பெண்களுக்குன்னு சொல்கிறது இந்த முடி உதருக்கு தான் நம்ம சொல்ல போகிறோம். இதை என்ன செய்யணும்ப்பா, தேவையான அளவு இந்த மஞ்சத்தூளை நம்ம இதில் எடுத்துக்கணும்ப்பா. இப்போ அவங்கவுங்க முகத்துக்கு இப்போ பாருங்க, ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை எடுத்துக்கிட்டு இந்த பால் ஏடு, நம்ம எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னா, ட்ரை ஸ்கின்காரவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா, சூப்பராக இருக்கும். அது முகம் வந்து அதாவது ஆயிலிங் இல்லாமல் வெறும் ட்ரையாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா இருக்கும், முகம் பல பலன்னு இருக்கும். இந்த முடியும் வந்து டக்குன்னு உதிரக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, அதாவது நல்ல மாய்ஸ்சரைசேஷனும் கிடைக்கும்ப்பா. அதனால இந்த பால் ஏடு உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்கிறது. நம்ம பால் காய்ச்சும் போதே இந்த மாதிரி பால் ஏடை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி திக்கு பேஸ்ட்டாக நல்லா இதை கலந்துக்கணும்ப்பா. இதை கலந்துக்கிட்டு என்ன செய்யணும், முகம் ஃபுல்லாக, அதாவது இங்கே தான் போடணுமா அங்கே தான் போடணுமா அப்படிலாம் நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லைப்பா. முகத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட வேண்டியது. இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக பண்ணிக்கணும்ப்பா. பண்ணிவிட்டு இதை நல்லா எல்லா எந்த இடங்களும் முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு என்ன செய்யணும், இதை வந்து இரவில் நீங்கள் வந்து முகம் ஃபுல்லாக போட்டுக்கணும்ப்பா. தூங்க போகிற சமயத்தில் நல்லா போட்டுக்கிட்டு நல்லா கம்முன்னு ஒரு நல்லா தூக்கம் தூங்கி எந்திரிச்சிருங்க. காலையில் எழுந்திரிச்சோம்னா அந்த போட்ட மஞ்சள் தூள் எல்லாமே சேர்ந்து நல்லா ஒட்டி இருக்கும், முகம் பூரா ஒட்டி இருக்கும். அப்படிங்கும்போது காலையில் எழுந்திரிச்சு நல்லா குளிர்ந்த தண்ணி வச்சு நீங்கள் கழுவுறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். பகலில் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து நேரம் இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக நல்லா செஞ்சு இதை வந்து போடணும்ப்பா. முகத்துக்கு தொடர்ந்து போட்டுக்கிட்டு வர வர, அதாவது வந்து நம்ம ஆரம்பத்தில் வந்து முடி வளர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னா அது உடனே நம்ம போகணும் நினைக்கக்கூடாதுப்பா. இதை வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 6 மாதம் தொடர்ந்து நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆயுள் பூரா அந்த முகத்தில் இருக்க தேவையில்லாத முடிகள் வளரவே வராது, வரவும் வராதுப்பா. அதுக்கு நான் நல்லா உறுதியாக நான் சொல்லுவேன். ஆனால் கட்டாயம் நீங்கள் வந்து இந்த 6 மாதம் இந்த ரெமடியை நீங்கள் கட்டாயம் யூஸ் பண்ணி பாருங்கள்.
இது குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு மட்டும் தான்ப்பா சொல்கிறேன். அதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருந்தாங்க, பெண் குழந்தைங்க ஃபுல்லாக பிறக்கும் முன்னே முதல்ல என்ன செய்வாங்க, மஞ்சள் தேய்ச்சி குளிக்க ஊற்றி கொண்டு வாங்க. இப்போ எல்லாம் என்ன செய்கிறாங்க, மஞ்சள் தேய்ச்சி குளிக்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் இந்த மாதிரி முடிகள்லாம் நம்மளுக்கு வளருதுப்பா. அதனால் இனிமேல் இது வந்து இதை பார்த்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பகலில் வந்து மஞ்சள் தேய்ச்சி போட்டுட்டு ஒரு ஆஃபீஸுக்கோ வேலைக்கோ போகிறதுக்கோ நீங்கள் சங்கடப்பட்டீங்கன்னா, இரவில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா கட்டாயம் முகத்தில் உள்ள தேவையில்லாத முடிகள், அதாவது இந்த மூக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு மீசை மாதிரி முளைக்கக்கூடியது, அந்த நாடியில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி முடிகள் பூரா, நெற்றியில் பக்கத்தில் கன்னத்தில் இருக்கிற அந்த பூனை முடிகள் ஃபுல்லாக எல்லாமே உதிர்ந்துருப்பா. கட்டாயம் நீங்கள் 6 மாதம் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும், முகம் அழகாக இருக்கும். திருப்ப திருப்ப இந்த முடி வந்து ஆயில் முழுதுக்கு உங்களுக்கு வராதுங்கிறதுக்கு நான் கேரண்டியாக சொல்கிறேன்ப்பா. செஞ்சு பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பயனடைங்க. எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.